வணக்கம். இன்னைக்கு ஈரோடு மாவட்டம் பவானி பக்கம் நெரிஞ்சிப்பேட்டைன்ற ஏரியாவுக்கு இன்ஸ்டாலேஷனுக்கு வந்திருக்கோம். இது வந்து ஒரு 5 ஏக்கர் மீன் பண்ணை. மீன் பண்ணைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட்டு இருக்குது, 3 பேஸ் கரண்ட்டு. கிணறுலேருந்து பார்த்தீங்கன்னா மீன் பண்ணைக்கு தண்ணி திரும்ப அதிலேருந்து வெளியேற்றுறதுக்கும் மோட்டார் வச்சுருக்காங்க. ஃபுல்லாகவே மீன் பண்ணை தான். 35 வருஷமாக இவங்க பண்ணிகிட்ருக்காங்க. ஃபுல்லாக மீன் பண்ணை. இங்கேருந்து முன்னாடி மெயின் ரோடு அங்கே இருக்குது. சுற்றியுமே தென்னை மரம் இருக்குது. இவங்களுக்கு கரண்ட் ஒழுங்காக வரதில்ல, ரெண்டாவது தண்ணி பத்தல, பில் அதிகமாக போகுதுன்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. முன்னாடி பார்த்தீங்கன்னா நெரிஞ்சிப்பேட்டை படகு இல்லம். எவ்வளோ ஆழம்னு கேட்டிருந்தோம். ஒரு 50 அடி இருக்கும் கிணறுன்னு தோராயமாக சொன்னாங்க. ஏன்னா அப்போது தோண்டின கிணறு. அதனால் வந்து 1500 what BLDC, ஒரு நாளைக்கு ஒரு 2 லட்சம் லிட்டர் தண்ணி கெப்பாசிட்டி வர மாதிரி மோட்டார் வேணும் அப்படின்னாங்க. 1500 வாட்ஸ் போட்டுக்கோங்க. ரெண்டாவது லாங் போகணும், ஏன்னா 5 ஏக்கர் சுற்றியுமே மீன் பண்ணையோட தொட்டி இருக்குது. எல்லாமே சின்ன சின்ன தொட்டி. தொட்டிங்களுக்கு தண்ணி விடணும் அப்படின்னு இருந்தாங்க. நம்ம லாஸ்ட் வீக் வந்து ஒர்க் பண்ணிட்டு வரும்போது, பவானியில் பண்ணிட்டு வரும்போது சைட் விசிட்டிங்கும் வந்தோம். மோஸ்ட்லி வரமாட்டோம், இங்கே பாதை மெயின் ரோட்லேயே இருக்குன்னு சொல்லிட்டு வந்தோம். ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா வண்ண மீன்கள் தான். சின்ன சின்ன குஞ்சு தான் இவங்க சேல் பண்ணிகிட்ருக்காங்க, பெரிய மீன் கிடையாது. முன்னாடி இருக்கிறது தான் படகெல்லாம். சரி வந்து பார்த்துட்டு ஓகே, இங்கே வந்து மோட்டார் ரூம் இருந்தது, பழைய காலத்து ரூமு. அதுக்கு மேலே ஏன்னா சுற்றியும் தென்னை மரம், எங்கேயும் இடம் கிடையாது. ஃபுல்லாக மீன் பண்ணைக்கு தொட்டி போட்டாங்க. 5 அடி 6 அடி தான் கீழே போட்டால் தென்னை மரம் விழும். அப்படி இங்கேயுமே வந்து நிழல் லைட்டாக மறைக்குது. இருந்தாலும் ஓலையை வெட்டி விட்டுட்டு இங்கே போட்டுக்கிறோம், கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கும், மரத்துக்கு மேலே வந்துடுது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. மேலே வந்து ஸ்ட்ரக்சர் ஒர்க்கு பேனசோனிக் ஆங்கர் பைபிஎஸ்எல் தான். 638 வாட்ஸ் ஒரு பேனலு கெப்பாசிட்டி. டெஸ்டிங் ஓட்டலாம், ஏன்னா டெஸ்டிங் ஓட்டுறதுக்கு இடம் கிடையாது, ஃபுல்லாக தென்னை மரமாக இருக்குது. டைம் வந்து பார்த்திங்கன்னா இப்போது 8:45. நம்ம காலையில் 6:30க்கெலாம் வந்துட்டோம் சைட்டுக்கு. ஸ்ட்ரக்சர் ஒர்க் போய்கிட்டு இருக்குது. முடிச்சுட்டு டெஸ்டிங் ஓட்டில் மேலே வச்சு ஃபிட் பண்ணிவிட்டு தண்ணி எப்படி பம்ப் பண்ணணும்னு சொல்லிட்டு பார்ப்போம். பைப் லென்த்து 110 அடி இருக்குது, எக்ஸ்ட்ரா கேட்டிருந்தாங்க வளைச்சிடுறதுக்கு. வெல்டிங் ஒர்க் போயிட்டுருக்கு. ஸ்ட்ரக்சர் எல்லாமே பேனலுங்க எடுத்துகிட்டு வந்து வச்சாச்சு. மேலே வழியும் ரொம்ப குறுகலான வழி, ஒரே ஒரு சின்னோண்டு ஏணி தான் இருக்குது மேலே வரத்துக்கு. ஹைட் அதிகம், 20 அடி ஹைட்டு. மேலே ஏறி பண்ணுறது கொஞ்சம் ரிஸ்க்காக தான் இருந்தது. மெட்டீரியலை மேலே கொண்டு வரதுக்கு வண்டியும் வரல, எல்லாம் தூக்கிட்டு வரணும். இந்த 5 ஏக்கரோட எண்டு இது. முடிச்சுட்டு தண்ணியோட ப்ரெஷர் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு போவோம். மொத்த செட்டப்புமே வந்து நம்ம தான் கொண்டு வந்திருக்கோம். மோட்டார், ஒயரு, பைப்பு, கயிறு, ஸ்ட்ரக்சரு, பேனலு, லேபர் எல்லாம் கம்ப்ளீட்டாக. சில பேர் நினைக்கிறாங்க இந்த ரேட் வந்து சோலாருக்கு மட்டுமா அப்படின்னு கேட்குறாங்க. அப்படி கிடையாது. எல்லாமே கீழே தரையில் போட்டால் ஒரு மூட்டை சிமெண்ட்டு, ஜல்லி மணல் மட்டும் நீங்கள் ப்ரொவைட் பண்ணுற மாதிரி இருக்கும். மேலே போடுற மாதிரி இருந்தால் அதுவுமே தேவையில்லை. நாங்கள் முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் ஒரு மேஸ்திரி வச்சு கான்க்ரீட் கலக்கி நீங்கள் கட்டை கட்டிக்கிட்டால் போதுமானது. ஃபிட் பண்ணிவிட்டு தண்ணியோட ப்ரெஷர் எப்படி இருக்குது, எந்த அளவுக்கு கீழே இருக்குன்னு சொல்லிட்டு பார்ப்போம்.
எல்லாமே ஃபிட் பண்ணியாச்சு. டைம் வந்து 10:45 ஆக போகுது. கிணறு பின்னாடி இருக்குது. கிணறு நிறைய தண்ணி ஒரு 5 அடியிலே மேலே இருக்குது. பேனசோனிக் ஆங்கர் பைபேசியல் 638 வாட்டில் 4 பேனல் சீரியல் பண்ணியிருக்கோம். தண்ணி ஓடிட்டுருக்கு முன்னாடி. ஆர்ம் செட்டிங் 6 தான் போகுது. ஏன்னா அந்த தென்னை மரத்தை வந்து பார்த்திங்கன்னா எடுக்க சொல்லியிருக்கோம். அந்த ஓலையெல்லாம் வெட்டி எடுத்துகிட்டு வெட்டி எடுத்துட்டாங்கன்னா இன்னும் கொஞ்சம் ப்ரெஷர் வந்து 9 ஆம்ஸ் 10 ஆம்ஸ் போச்சுன்னா நல்லா ஹை ப்ரெஷரில் எதிர்பார்க்கலாம். நம்ம பக்கா வந்துக்கிட்டு இருக்குது. சுற்றியுமே வந்து பார்த்திங்கன்னா மீன் பண்ண சிராகோ ஃபிஷ் ஃபார்ம் சொல்லிட்டு இவங்க அந்த நேமில் வச்சுருக்காங்க. யூடியூப் சேனல் இருக்குது. தண்ணி நல்லா அருமையாக வந்துக்கிட்டு இருக்குது. பைப் லென்த் வந்து பார்த்திங்கன்னா 110 அடி லென்த்து கொடுத்துருக்கோம். எக்ஸ்ட்ரா கேட்டிருந்தாங்க மேலே கொண்டு வரதுக்கு. பைப் மட்டும் லென்த்தாக இருக்குது. ஒயர் வந்து பார்த்திங்கன்னா 25 மீட்டர் லென்த்து போட்டிருக்கோம். ஏன்னா கிணறு ஆழம் அவங்க 60 அடி சொன்னாங்க. ஆனால் ஒரு 40 அடி தான் இருக்கும் போல இருக்குது. ஆழம் கம்மியாக தான் இருக்குது. கீழே ஃபுல்லாகவே வந்து ரொம்ப தண்ணி சகதியமாக இருக்குது. ஸ்ட்ரக்சர் போல் கொடுத்து ஹைட்டு ஏற்றிருக்கோம். ஒயர் வந்து பைப் லைன் வழியாக உள்ளே கொண்டு போயாச்சு. அவுட்புட் லைனும் அதே மாதிரி வெளியே கொண்டு போயிட்டோம். கிணறு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருக்குது. தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு போயிட்டு பார்ப்போம். மோட்டார் ரன்னிங்கில் இருக்குது. ஆர்ம்ஸ் ரேட்டிங் 6.6 ஆம்ஸ் போயிட்டுருக்கு. வாட்ஸ் 1146, வோல்டேஜ் 172, RPM 2514 போயிட்டுருக்கு.
ஆமாம்,
16 ஆம்ஸ் DC MCB breaker.
172. ஓ, அந்த இதில்
இல்லை தண்ணி நல்லா வந்துட்டுருக்கு. ஒரு 3 அடி தூரத்தில் போய் விழுந்துட்டுருக்கு. ஆர்ம்ஸ் ரேட்டிங் வந்து ஒரு 10 ஆம்ஸ் வந்துச்சுன்னா இன்னும் ப்ரெஷர் நல்லா எதிர்பார்க்கலாம்.
ரெண்டு.
மீடியமான ப்ரெஷர் வந்துட்டுருக்கு. தென்னை மரத்தோட ஓலை மறைச்சிக்கிட்டு இருக்குது. 63 mm pipe size. இதுக்கான ரேட் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கலாம்.
வேறு ஏதாவது வெட்டணுமா?
ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய். ஃபார்மில் இருந்து மீன் குஞ்சு இங்கே கொண்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் என்ன வெரைட்டின்லாம் எனக்கு தெரியாது. பபிள்ஸ் ஓடிட்டுருக்கு. அது ரெட்டாக இருந்தது, இது பிளாக்காக இருக்குது குஞ்சு. இதுவும் ஒரு ஆரஞ்சு கலரில் இருக்குது. இங்கே ஓரளவுக்கு கொஞ்சம் பெரிய குஞ்சுகளாக இருக்குது. இங்கே ஒரு வெரைட்டி இருக்குது. ஆனால் மீனை பற்றி நமக்கு ஒன்றும் தெரியாது. அங்கே ஒரு வெரைட்டி இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் பெரிய பெரிய மீனாக இருக்குது. கலர்ஃபுல்லாக இருக்குது பார்க்கவே. அங்கே வருங்க, அப்படியே அழகாக ஆளை கண்டோடனே ஓடி வருது. ஆனால் மீனை பற்றி தெரியாதனால நமக்கு என்ன ரகம்லாம் தெரியாது. இங்கே இருக்குது, அடுத்து இங்கே இருக்குது. சேலுக்கு ஃபுல்லாக இங்கே தான் குஞ்சு தான் சேல். இவங்ககிட்ட ஃபுல்லாக அந்த மாதிரி தான் வச்சுருக்காங்க. இங்கேயும் வச்சுருக்காங்க, இங்கேயும் வச்சுருக்காங்க. அப்புறம் இங்கே கண்ணாடி ஐட்டம்ஸ்லாம் நிறையா இருக்குது. அதுலேயும் மீன் இருக்குது. அந்த பக்கமும் இருக்குது, இந்த பக்கம் இருக்குது.
இதுலலாம் ரொம்ப குட்டியூண்டு கண்ணுக்கே தெரியாது, ரொம்ப சிறு குஞ்சுகளாக இருக்குது இதெல்லாம். இதில் அப்படியே இந்த பக்கம் வந்தோம்னா எல்லாத்துலேயுமே மீன் தான் இருக்குது. இங்கே ஏதோ பாசி மாதிரி போட்டு வச்சுருக்காங்க. இதில் மீன் இருக்குது, இதுலேயும் மீன் இருக்குது, இதுலேயும் மீன் இருக்குது வித்தியாசமாக. இதில் எல்லோ கலரில் ஒரு மீன் இருக்குது. மீன் வேணுன்றவங்க இங்கே வந்து வாங்கிக்கலாம். இவங்களுக்கு யூடியூப் சேனல் இருக்குது. ஃபிஷ் ஃபார்ம் பேர் யூடியூப் சேனல் சிராகோ ஃபிஷ் ஃபார்ம். நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் மீன் இருக்குது.